நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
Cuddalore மாவட்டம் நெய்வேலி NLC இரண்டாவது அனல் மின் நிலையத்தில் 5வது யூனிட்ல உள்ள கொதிகலனில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டதில் NLC ஒப்பந்த ஊழியர்கள் 6 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் 17 பேர் பலத்த காயங்களுடன் நெய்வேலி அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை செய்யப்பட்ட நிலையில் மேல் சிகிச்சைக்காண்டி ஆம்புலன்ஸ் மூலம் சென்னை அப்போலோ மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. இதனிடையே தீ விபத்து ஏற்பட்ட அனல் மின் நிலைய பகுதிகளில் தொடர்ந்து மீட்பு பணியில் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர், தீயணைப்பு படை வீரர்கள் ஈடுபட்டு வர்றாங்க. மீட்பு பணிகள் முழுமையடைந்த பின்னாடி தான் எத்தனை தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விவரம் தெரிய வரும். இந்த தீ விபத்தை தொடர்ந்து இரண்டாவது அனல் மின் நிலையத்தில் மின் உற்பத்தி முழுவதும் நிறுத்தப்பட்டிருக்கு. கடந்த மே மாதம் 7ஆம் தேதி அன்று இரண்டாவது அனல் மின் நிலையத்திலிருந்து 6வது யூனிட்ல ஏற்பட்ட தீ விபத்தில் 5 பேர் உயிரிழந்தாங்க. கடந்த 2 மாதங்கள்ல மூன்றாவது முறையா NLC நிறுவனத்துல தீ விபத்து ஏற்பட்டிருக்குது. இதை அரசு கவனிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.